Welcome P T N cinema. Captain Vijayakanth அவரின் மூத்த மகனாகிய விஜய பிரபாகரன் அவர்கள் அரசியல் களத்தில் அப்போருந்தே பயணித்து கொண்டு வருகிறார். ஆனால் ஃபோல்டாக அவரும் பேசுகிறார். அரசியல் பாலிட்டிக்கில் பார்த்துட்டிங்கன்னா இப்போ கேப்டன் எப்படி பேசுவாரோ அதை மாதிரி ஃபோல்டாக, ஆனால் கேப்டன் மாதிரி பேசாட்டாலும் அவரோட இடத்துக்கு கரெக்டாக இவர் சூட்டபிள் ஆகும். ஏன்னா அப்பாவை போலயே தான் இருப்பார். கேப்டன் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாரோ அதே மாதிரி அந்த சாயல், அந்த குழந்தை பருவத்தில் எப்படி இருந்தால் அதே மாதிரி தான் இப்போ இருக்கிறாரு. இவர் மக்களவை தேர்தலில் விருதுநகர் மாவட்டத்தில் போட்டியிடுறாரு. இன்னொரு விஷயம் என்ன, எல்லாரும் கலந்து பேசி இது பண்ண பிறகு அவர் நிற்கணும்னு சொன்ன உடனே அவர் ஓகேன்னு சொல்லி மக்களவை தேர்தலில் போட்டியிடுகிறார். கட்டாயம் அந்த தொகுதியில் இருக்க மக்கள் எல்லோருமே யோசித்து சிந்தித்து வாக்களிங்கள். எல்லாரும் பல முறை கேப்டன் இறந்த பிறகு ஐயோ விட்டுட்டோமே விட்டுட்டோமே தவற விட்டுட்டோம்னு சொல்கிறீங்க. ஆனால் இதைத்தான் ஏன் அப்போ இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அந்த நல்ல மனுஷனுக்கு ஒரு வாட்டி வாக்களிங்க வாக்களிங்க. அதை இப்போ மாதிரி யோசித்து அந்த அவர் பிள்ளைய நம்ம கட்டாயம் வெற்றி பெற செய்யணும். அந்த தொகுதியில் இருக்க மக்கள் ரசிகர்கள் எல்லோருமே கட்டாயம் ஒரு முறையாக இந்த ஓட்டை மாற்றி போடுங்க ஐயா, யோசிச்சாது பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு நல்லது பண்ணணுன்னே அவங்க ரெண்டு பேரையும் விட்டுட்டு போயிருக்கிறாரு கேப்டன். அந்த பையன் சொல்லியிருக்கிறாப்புல ஏற்கனவே, உங்களுக்காண்டி தான் எங்கள் அப்பா எங்களை விட்டுட்டு போயிருக்கிறாங்க மாதிரி. ஆனால் கேப்டன் எப் எவ்வழி நடந்தாரோ அவ்வழி தான் அவங்க பிள்ளைங்களும் நடக்கும். தவறான ஒரு பாதையில் யாரும் போக மாட்டாங்க. மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்டு அங்கே ஒரு வெற்றி, பெரும் வெற்றியை, அபார பெரும் வெற்றியை கொடுக்க வேண்டும். நம் ரசிகர்களும் தொண்டர்களும் விஜயபிரபாகரனை வெற்றி பெற செய்ய வேண்டும். அங்கே இருக்க மக்கள் சிந்திச்சு அங்கே இருக்கவங்க வாக்கெல்லாம் போடுங்க. கட்டாயம் வேண்டிக் கொள்கிறேன். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்வோம். அவர் புகழ் நிறைய இன்னும் நம்ம மக்களுக்கு தெரிஞ்சுக்கணும். இப்போ தான் தெரியுதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. கட்டாயம் இந்த நிலைமை மாறும். கேப்டன் விஜயகாந்த் அவர் மகன்.